வணக்கம்.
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 இப்போ ரெண்டு பேருங்கனால நான் ரெண்டு பக்கமும் திரும்பி இப்படி திரும்பி திரும்பி வணக்கம் வைக்க வேண்டியதாக இருக்குது.
திரும்பி திரும்பி பேசணும்.
வழக்கமான நேர்காணல் மாதிரி இல்லாமல் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக மூணு பேருடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட சொல்லுவோம். அதனால தான் நிகழ்ச்சிக்கு பேரே கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருக்கேன். இது நான் அரசியல் வேட்டையா இல்லை சேட்டையா அப்படின்னு. நீங்கள் ரெண்டு பேருமே வேட்டையை பற்றியும் பேசுவீங்க, சேட்டையை பற்றியும் பேசுவீங்க. ஏன்னா நடக்கிற கூத்துக்கெல்லாம் பார்க்கும்போது சேட்டை நிறையா இருக்கிறதுனால, ஆமாம், அந்த சேட்டையெல்லாம் வேட்டையாடுற மாதிரி நீங்கள் மக்களுக்கு கருத்துக்களை சொல்லணும்னு தான் அந்த பேர் வச்சுருக்கேன்.
சேட்டை தான் அதிகமா இருக்கு.
நேற்று கூட ஒரு செய்தி வந்திருக்கு, அது வேட்டையா சேட்டையான்னு நீங்கள் தான் சொல்லணும். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பேசிக்கிட்டு இருக்காரு, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. நான் பேசும்போதெல்லாம் அப்படி குறு குறுக்கு ஆம்புலன்ஸ் விடுறாங்க, இதுவும் ஒரு ஆளுங்கட்சி சதிதாங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு.
சதி.
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இப்படி திட்டமிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் போராட்டம்லாம் ஆம்புலன்ஸை விடுறாரா?
ஆமா, ஒரு ஒரு போற இடத்துல பூராமே ஒரு பத்து ஆம்புலன்ஸை வெயிட் பண்ணி ஆமா இருக்கிறது இல்லையா, இவரை வந்து பழி வாங்குறாங்க.
அதில் யாருமே இருக்கிறது இல்லையாமே.
இதெல்லாம் வந்து அரசியல்ல பேசிக்கா ஒரு நாகரிகம் இருக்கு. அதெல்லாம் ம் மனிதாபிமான அடிப்படையில் யாராவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஆம்புலன்ஸ் போகுது, அந்த கூட்டத்தில் எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக இல்லை திமுக இருக்கட்டும், எந்த கட்சியா இருந்தாலும் பொதுக்கூட்டங்கள்ல இந்த மாதிரி பேசிட்டு இருக்கப்ப ஆம்புலன்ஸ் வந்தா வழி விடுறது, ஒதுங்கி நிற்கிறாங்கிறது ஒரு நாகரிகம், மனித நாகரிகம், அது அடிப்படை நாகரிகம். இது கூட தெரியாம திரும்பி திருப்பி என்னையே வந்து ஏங்க நீங்க திருப்பி திருப்பி வந்து நான் போற இடத்துல நீங்க ஆம்புலன்ஸ் விடுறீங்க அப்படின்னா, இவர் ஒரு முன்னாள் முதலமைச்சரா, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவரா, அறி அரசியல் அறிவு இருக்கா, பேசிக்கா அடிப்படை அறிவு இருக்காங்கிறது தெரியல. ஒரு முதலமைச்சருக்கு வந்து இதான் வேலை, இவர் போற இடத்துல ஆம்புலன்ஸ் சொல்ற குற்றச்சாட்டு ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்காது.
அது மட்டும் இல்லை அவர்
அப்ப இவர் எதை தின்னா பித்தந்தளின்னு ஒரு பழமொழி இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி என்னத்தையாவது ஒண்ணு பேசுறாரு. அப்ப இதுக்கு ஆம்புலன்ஸ் விடுறாங்க, நான் போற இடத்துல போறேன் கூட்டத்தை, ஏமா இங்க போற இடத்துல கூட்டம் தள்ளி சாயிருந்த மாதிரி இவர் என்ன கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் எடுத்து கூட்டத்தை கலைச்சிட்ட மாதிரி இவர் வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து அது ஒரு நகைச்சுவையா காமெடியா தான் நீங்க எடுத்து எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப என்னைய வந்து நான் போற இடத்துல ஆம்புலன்ஸ் விடுறாங்கிறது இது இது வந்து என்ன சொல்றது, திட்டமிட்டு அவர் ஏதாவது ஒரு சொல்லணும் அப்படிங்கிறக்கா, ஒரு பழி சொல்லி சொல்லணுங்கிறக்கா சொல்லிட்டு இருக்கிறாரு.
அது மட்டும் இல்லை அவர் அவருடைய போகிற எல்லா பிரச்சார பயணத்துலையுமே நகைச்சுவை காட்சி தொடர்ந்து நிறையா வந்துகிட்டே இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சொல்றாரு, திருப்பி சொல்றாரு, அடுத்த முறை விட்டீங்கன்னா திருப்பி ஆம்புலன்ஸ் போடுற மாதிரி பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறாரு. எவ்வளோ அவ அநாகரிகமான பேச்சு பாருங்களேன். அடுத்த முறை இப்படி விட்டுட்டீங்கன்னா அதுலேயே திருப்பி உள்ளாட்சி ஆளை கொண்டு போகிற மாதிரி பண்ணிடுவேன் அப்படின்னு பண்ணிடுவேன் அப்படிங்கிறாரு.
அந்த டிரைவர் ஆம்புலன்ஸ்ல போற மாதிரி ஆக்கிடுவான்றாரு.
அந்த டிரைவர் இப்போ டிரைவர் குறிச்சிக்க, வேன் நம்பர் குறிச்சிக்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு.
யார் அந்த டிரைவரு? ஆ,
ஒரு பிரச்சாரத்தில் போகும்போது மக்கள்,
ஆனால் உலகத்திலேயே ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு எச்சரிக்கை விடுத்த ஒரே அரசியல்வாதி இவர் தான் பாருங்க.
அது மட்டும் இல்லை, மக்கள் பிரச்சனைகளை பேசாம திருப்பி திருப்பி முதலமைச்சர் அதை பண்ணாரு, அவருக்கு வேற வேலை இல்லையா? தளபதி அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து சேலத்தில் நிற்கிறாரு, தமிழ்நாடு முழுக்க போய் திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காரு, மக்கள்கிட்ட போயிட்டு இருக்காரு. இவர் இவர் போயிட்டு வந்து ஒவ்வொருத்தரையும் ஆம்புலன்ஸை விட்றீங்க அப்படின்னு சொல்றாரு. அது பார்க்கவே ரசிக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப அருவருப்பா இருக்கும். அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர் மாதிரியே இல்லை. அது மட்டும் இணையத்துல எல்லாம் சொல்லிட்டாங்க, அவர் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அது அவரு தான் தவறா முடியுது. அவருடைய பிரச்சார பயணம் முழுக்க பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. அவருக்கு நகைச்சுவை காட்சிகளும் பிரச்சனை.
இல்ல, முதல்ல முதல் பிரச்சார பயணம் மேட்டுப்பாளையத்தை தொடங்குறாரு. மேட்டுப்பாளையத்துல வந்து தொடங்குறாருன்னா அவருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் அந்த கொங்கு பெல்ட்டை மட்டும் தான் கவர் பண்றாரு. அப்ப அவருடைய திட்டமே என்ன அப்படின்னா, அந்த பகுதியில ஒரு குறைந்தபட்சம் ஏதாவது நம்ம நம்மளுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்காக, தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த வாக்குகளை வாங்கினா போதும்னு நினைக்கிறாங்க. இதுல என்ன பாஜக என்ன ஒரு பிளான் பண்ணுதுன்னா, அவங்களும் கொங்கு மண்டலத்துக்கு குறி வைக்கிறாங்க. இப்ப யாரு அங்க அந்த ஏரியாவில் வந்து ஓவர்டேக் பண்றதுங்கிறதான் பிரச்சனையே. திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா அந்த பகுதியை சேர்ந்தவர் தான் மத்திய அமைச்சராக போடுறாங்க, அந்த பகுதியை சேர்ந்தவர் தான் துணை குடியரசுத் தலைவராக போடுறாங்க. அப்படிங்கும்போது பாஜகவும் கொங்கு மண்டலத்தை குறி வைக்குது, அதிமுகவும் கொண்டு கொங்கு மண்டலம் தான் குறி வைக்குது. அப்ப
அப்போ பாஜக வெர்சஸ் ஏடிஎம்கே தான் சண்டை ஓடிக்கிட்டு இருக்கா?
அப்படித்தானே இருக்கு. இப்ப யார் ஓவர்டேக்,
ஓ, அப்போ அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி இல்லையா இன்னும்?
கூட்டணி இல்லைங்கிறது தான்.
இல்லை, அது புரியவே மாட்டேங்குது.
இல்ல, அது கூட்டணி கூட்டணின்னு சொல்றது அவர் சொல்றாங்களே ஒழிய ரெண்டு பேருக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஏற்படலையே.
கூட்டணியா அவங்களா?
இல்ல இல்ல பாஜக தலைவர்கள் மத்தியில் கூட்டணி, தொண்டர்கள் மத்தியில் கூட்டணி இல்லை.
ஆரம்ப காலங்கள் கூட்டணியில கெமிஸ்ட்ரி ஏற்படவே இல்லை.
எப்படி ஒத்துக்குருவான்? இப்ப பெரியாரை
தலைவர்கள்லாம் எந்தெந்த தலைவர்னு சொல்லிருங்க, அதுலேயுமே கெமிஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்சு ஒர்க் அவுட் ஆகும்.
அது மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடிய தலைவர்கள் அவ்வளவுதான்.
தலைவர்கள் மட்டும். ஆ ஆ எடப்பாடி அண்ணாமலை கூட்டணி உறுதி தானே?
அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள். எடப்பாடி என்ன இப்ப என்னன்னா, எடப்பாடிக்கு அண்ணாமலை பிடிக்காது, ஓபிஎஸ்க்கு நைனா பிடிக்காது.
ஆ ம் ம்
இதுதான் டார்கெட். இப்ப எடப்பாடிக்கு பழனிசாமிக்கு அண்ணாமலை வழியில போனா தான் நான் உள்ள வருவாங்கிறாரு.
ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ் நைனார்லாம் ஒரே ரத்தத்தின் ரத்தமாக இருந்தவங்க தானேங்க.
அதான் அதெல்லாம் அந்த காலத்துல, இப்ப கிடையாது இல்லை, இப்ப கிடையாது இல்லை.
ஆமா, அவர் என்ன அதாவது ஓபிஎஸ்க்கு ஜூனியர்
அது மட்டும் இல்லாம அவங்க வந்து
ம்
நைனார். இப்ப அவர் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார்.
இன்னைக்கு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு, மோடியை பார்க்க டைம்
ஆமா, அவர் என்ன
அது
கேட்குறாரு.
நினைக்கிறாருன்னா அந்த சமூகத்தினுடைய முகமா தான் மாறணும்னு நினைக்கிறாரு நைனார்.
ஆ ஆ
இவர் என்ன செய்ய நினைக்கிறாருன்னா நம்மளை ஓவர்டேக் பண்ணிடுவான்னு நினைக்கிறாரு. இப்ப ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை. அண்ணாமலைக்கு எடப்பாடிக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? அந்த சமூகத்தின் முகமா தான் மாறணும்னு நினைக்கிறாரு எடப்பாடி, நம்ம முன்னாள் முதலமைச்சர்.
ஓ, பிரச்சனையே இப்போ ஒரே சமூகத்துக்குள்ளதான், ஒரே கட்சிக்குள்ள போட்டி, ஒரே ஜாதிக்குள்ள போட்டி.
சமூகத்துக்குள்ளதான் பிரச்சனை, ஒரே சமூகத்துக்குள்ள போட்டி. இது கூட்டணியில் வேற இருக்கிறாங்க.
ஆ ஆனா இவங்க கூட்டணியில வேற இருக்கிறாங்க.
இப்ப என்னன்னா மே அந்த எடப்பாடி பழனிசாமிக்கே வந்து இந்த கூட்டணியில் இருப்பதற்கான எந்த விதமான இதுவும் கிடையாது, அவருக்கு ஆசையும் கிடையாது, விரும்பியெல்லாம் இருக்க கிடையாது. அவர் மீது ஏற்கனவே தெரியும், அவர் மீது வழக்கு, மாமனார் வழக்கு, பையன் மேல உள்ள நெருக்கடி, இவர் மேல உள்ள டெண்டர் வழக்கு எல்லாம் சேர்ந்து தான் அவர் அந்த நெருக்கடியில் தள்ளி இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்காரு.
இந்த டெல்லியில கார் மாறி மாறி போனார்ல, அப்பயே கூட்டணி முறிவாயிடுச்சு. வந்து அடுத்த வாரம் அமித்ஷா வராரு, ஆஃபீஸ் பார்க்க போறேன்னு சொன்னாரு.
அது டெல்லி ஆபீஸை பார்க்க போறேன் தானே சொன்னேன்.
மூணு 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 கார் மாறி மாறி போனாரு.
டெல்லியில அவங்க கட்சி ஆபீஸை பார்க்க ஏதோ போயிட போனார். ஆ
போயிட்டு அங்கே பார்த்து முடிச்ச பிறகு என்ன சொல்றாங்கன்னா, அங்கே வந்து ஃபைல்ஸ்லாம் கொடுத்துட்டாங்களாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தப்பு நிறைய தவறு பண்ணியிருக்கீங்க, எல்லாம் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்பயே கூட்டணி முடிவாயிடுச்சு. குறிப்பாக அவருடைய மகனை வந்து கைது பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பயம் இருக்கு.
இல்ல, அதுக்கு முன்னாடி செங்கோட்டையனுடைய இதை பார்க்கணும். செங்கோட்டையன் பாத்தீங்கன்னா இப்பயும் கோயம்புத்தூர் மூலியமா டெல்லிக்கு போறவரு மதுரை ஏர்போர்ட்ல இருந்து மதுரை ஏர்போர்ட்ல இருந்து டெல்லிக்கு போறாரு. போய் ரெண்டு முறை மீட் பண்றாரு. நிர்மலா சீதாராமன் மீட் பண்றாரு, உள்துறை அமைச்சர் மீட் பண்றாரு. அவரை வந்து பிளான் பிளான் பண்ணிட்டாங்க, கட்சியோட தலைமை அவனுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சின்ன ஒரு ஒரு கேம் ஒன்று ஆட பார்த்தாரு. இபிஎஸ் விஜய் அப்படின்னு ஒரு கூட்டணியை போட்டு ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்து ஆரோக்கிய ஜான் ஆரோக்கியசாமி மூலியமாக ஒரு செட்டப் பண்ற பண்றாரு, பாஜகவை கட்டி விட்டுருவோம்னு. பாஜக என்ன பண்ணிச்சு, நான் தான் ஓனர் பல வருஷமா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நான் தான் ஓனர் அப்படிங்கிற போது அப்ப என்ன பண்ணாங்க, நேரடியாக வந்து ஆறு மா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க.
அந்த அந்த பார்ட்டியை டேக் ஓவர் பண்ண பார்த்தாங்க அப்படியே.
அப்ப இவரை லாக் பண்றதுக்கு இவர் மீது உள்ள வழக்குகள், சம்பந்தி மீது உள்ள வழக்குகள் எல்லாத்தையும் போட்டு லாக் பண்ணிட்டு இவரை டெல்லிக்கு வர வச்சு தான் அடுத்து முடிச்சாங்க வச்சுங்க. இப்போ அந்த ஒரு நிர்பந்தத்துல தான் சூழ்நிலை கைதியாக தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவர் வந்து
அது மட்டும் இல்லை, மகிழ்ச்சியாவே இல்லை. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணினா ஒரு மகிழ்ச்சியா இருக்கணும்ல. இப்போ நீங்க சொல்றீங்க சமூக நீதி கூட்டணின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இந்த பக்கம் அந்த வைகோ பக்கம் கலைஞர் பக்கம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வைகோ இருப்பார், தொல் திருமா இருப்பார், வலது கம்யூனிஸ்ட் இருக்கும், இடது கம்யூனிஸ்ட் இருக்கும், மனிதநேய மக்கள் கட்சி இருக்கும், முஸ்லீம் கூட்டணி இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வந்து ஒரு நல்ல ஜாம் பேக்கெடு கூட்டணியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க மக்கள். அந்த மாதிரி அதை ஃபீல் பண்ணவே இல்லையே. இப்போ சுபீர் சொன்னதை போல பார்த்தீங்கன்னா கடைக்கோடி தொண்டன் இருக்கான்ல, எம்ஜிஆர் ஃபாலோயர், ஜெயலலிதா ஃபாலோயர் இருக்கான்ல, அவனை போய் கேட்டு பாருங்க, அவனை பிஜேபி அலையன்ஸ் பிடிச்சிருக்காது. வேற வழி எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இந்த இந்த உலக சமூக ஊடக உலகத்துல பார்த்தீங்கன்னா யார் தவறு செஞ்சாலும் உடனே தெரிஞ்சிடும். எடப்பாடி பக்கம் தவறு நிறைய இருக்கு, வேலுமணி பக்கம் நிறைய தவறு இருக்கு, விஜயபாஸ்கர் தவறு நிறைய இருக்கு, மக்களுக்கு தெரியும். அவங்க தான் இப்போ அலையன்ஸ் வச்சிருக்காங்க, என்ன கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நாகரிகம் கருதி தான் மக்கள் அப்படியே விட்டுருக்காங்க. நிச்சயமா தேர்தலை இது பிரதிபலிக்கும்.
இல்லை, ஆனால் எடப்பாடி பழனிசாமி கம்யூனிஸ்டுகள் எங்கள் பக்கம் வரணும், திருமாவளவன் எங்கள் பக்கம் வரணும், திருமாவளவனுக்கு எது செல்லூர் ராஜு ஏதோ சொல்லியிருக்காரு, வேறு வழி இல்லாமல் இருக்கிறாரு, ஐயோ பாவம் அப்படின்னு திருப்பி திருப்பி விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டுட்டே இருக்காரு.
அதெல்லாம் ஏன் திரும்ப தொடர்ந்து அவங்க டார்கெட் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து ஆகஸ்ட் பதினேழு தொல் திருமாவளவனோட பிறந்த நாள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த தரப்பு மக்களை தவிர உலகம் முழுக்க தலைவர்கள்லாம் அவரை பாராட்டுறாங்க. அவர் உலகம் முழுக்க தமிழர்கள் வந்து அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, அண்ணன் திருமான்னு சொல்லிட்டு உலக தமிழர்கள் மத்தியில் அவருக்கு பெரிய இமேஜ் இருக்கு. தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு இருக்கு. கொள்கை கூட்டணிக்கா இருக்காரு. தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உரிமைகள் பறிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும் அல்லாமல், ஈழ மக்களுக்கு மட்டும் அல்லாமல் தமிழ்நாட்டுக்கு வாழ்வாதார பிரச்சனை தொடர்ந்து குரல் கொடுக்கிற ஒரு தலைவன் தொல் திருமா. அந்த இமேஜ் அவர்கிட்ட இருக்கு இல்லையா? அது வந்து கொள்கை கூட்டணி சொல்றாரு திருப்பி திருப்பி. அவரும் தளபதி ஸ்டாலின் நெருக்கி நண் நண்பராக இருக்காங்க. இரண்டு எம்பி நாலு ஆறு கொடுத்தாரு, நாலு பேர் வச்சிருக்காங்க இல்லையா? அவர் அது கூட வேணாண்டி பரவாயில்லைங்கிறாரு அவர். நான் கட்சிக்காக இந்த இதுக்கு நான் இதுல இல்லை, இது கொள்கை சார்ந்த கூட்டணி, மத சார்பற்ற கூட்டணி, இந்த தமிழ்நாட்டில் இந்துத்துவம் வந்துடக்கூடாது தமிழ்நாடு, அதனாலதான் அவர் டார்கெட் பண்றாங்க, வந்துருவார் வந்துருவான்னு சொல்லிட்டு. துணை முதலமைச்சர் கேட்கிறாரு, ஏன் முதலமைச்சர் தான் நான் எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு தொல் திருமா. அது ரொம்ப அருமையான பாயிண்ட். அது கூப்பிடும் போது துணை முதலமைச்சர் என்ன அர்த்தம்? அது துணை முதலமைச்சர் சொல்லி கேட்கறது அது நல்லா பேசுறாரு. அதனாலதான் அவர் கேட்கிறாங்க. அவரு பல தடவை சொல்லிட்டாரு வரமாட்டேன்னு சொல்லிட்டு. அடுத்து கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்டும் இடது கம்யூனிஸ்டும் ஒரு காலம் அங்கே போக வாய்ப்பு கிடையாது.
இல்லை, பாஜகவோட கூட்டணி இருக்கிற ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியை கூப்பிடுறது வித்தையில வித்தையா இருக்கு.
இல்ல ரெண்டாயிரத்தி நீங்க சொன்ன பாயிண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட்டணி நடக்குது, கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது அறிவாலயத்துல. முதல் சீட்டிங் பேச்சுவார்த்தை முடிவடையில, ரெண்டாவது சீட்டிங் பேச்சுவார்த்தை இன்னைக்கு கண்டிப்பா திருமாவளவன் வந்து திமுக கூட்டணி வெளியே வந்துருவாரு, பத்திரிகையாளர் ஃபுல்லா நிக்கிறாங்க.
ஆமா,
இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்னைக்கும் அந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகுதியை ரெண்டு பேருமே கேட்கறாங்க, திமுக கேட்கறாங்க, விசிகாவும் கேட்கறாங்க.
கரெக்டு கரெக்டு,
அதுல இழுபறியா போய்கிட்டு இருக்கு, அந்த முடியல. இப்ப வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க, ஒரு ஈவினிங்லாம் சந்திக்கிறாங்க. அவங்க கேட்கறாங்க, நீங்க கூட்டணி விட்டு வெளியில வர போறீங்களா, நீங்க கேட்ட தொகுதி கிடைக்கலையா, நீங்க கேட்ட நம்பர்ஸ் சீட் கிடைக்கலையே அப்படின்னு கேட்கறாங்க பத்திரிகையாளர். ரொம்ப தெளிவா பதட்டமே இல்லாம ரொம்ப கூட அவர் பதில் சொன்னார். தமிழ்நாட்டில் மதவாத சக்திகள் கால் ஊன்றி விடக்கூடாது, அதுக்கு நாங்கள் ஒருபோதும் காரணமாகி விடக்கூடாது.
சரியான பாயிண்ட்,
இந்த கூட்டணியில் நாங்க சீட்டு வாங்கி நிக்காட்டியும் கூட திமுக கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்ணுவோம்னாரு.
அருமையான பாயிண்ட். யாரும் சொல்ல மாட்டாங்க. அது விடிஞ்ச தேர்தல் சொல்லவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, திருப்பி திருப்பி தொல் திருமாவளவன் நீங்க வந்து ரெண்டு ரெண்டு எம்பி சீட்டுக்காகவும் ஆறு எம்எல்ஏ நினைச்சு சொல்லாதீங்க. என்னை பொறுத்தவரை இந்த தமிழ்நாட்டில் வந்து நீங்க திருப்பி வந்துடக்கூடாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா வந்து உள்ள வந்துருங்கிறது தான் அவங்களுடைய நீண்ட நாள் கனவு.
இல்ல அதனுடைய அந்த அந்த கோர் அஜெண்டா அவர் நல்லா விளங்கி வச்சிருக்காரு. புரிஞ்சுக்கணும், அரசியல் கட்சி தலைவர்கள்லயே ஆர்எஸ்எஸ் உள்ள ஒரு மாநிலத்துக்குள் போனா
ஆமாங்க,
ஒரு ஐடியாலஜி அலைன்ஸ்ல இருக்காரு அவர்.
இருக்காரு இருக்காரு.
ஐடியா இருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் இது வந்து சமத்துவ, சமூக நீதி, சமத்துவம், எல்லாருக்கும் எல்லாம் குறிப்பா வந்து அடித்தட்டு மக்களுக்கு என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதுல ஸ்ட்ராங்கா இருக்கிறனால தான் அவரால் அந்த பக்கம் போக முடியாது, ஒரு காலம் போக முடியாது. அது மட்டும் இல்லை, டெல்லியிலேருந்தே மூவ் பண்றாங்களாம் திரும்ப இங்க கொண்டு வந்துன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு செங்கலை உருவிட்டா இந்த கட்சி ஆட்டம் கண்டுடும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல வந்து இப்ப இந்த அடுத்து பேசணும், அவசியம் பேசுவோம். ராமதாஸ் ஐயா பாத்தீங்கன்னா, ராமதாஸ் ஐயா அன்புமணி பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் கன்னியாகுமரியில ஓட்டு கிடையாது, மதுரையில ஓட்டு கிடையாது, திருநெல்வேலியில ஓட்டு கிடையாது. ஆனா தொல் திருமாவுக்கு ஓட்டு தொடங்குது.
உங்க மாயவரத்துலேருந்து தான் தொடங்குதுன்னு நினைக்கிறேன்.
மயிலாடுதுறை, சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், சேலம் அப்படிதான் போகுது.
அங்கேருந்து தொடங்குது, கும்பகோணத்துலேருந்து.
ஆனா தொல் திருமாவுக்கு தமிழ்நாடு முழுக்க வாக்கு இருக்கு.
இல்ல, அவரை வந்து திரும்ப திரும்ப ஒரு சமூக தலைவரா, ஒரு சாதி கட்சி தலைவராக முத்திர குத்த பார்த்தாங்க. அதை தாண்டி உடைச்சு என்ன சொல்றாருன்னா, அவருடைய ஸ்பீச் என்னன்னா, ஒரு மேடையில நான் அவர் பேசுறத பாக்குறேன்.
உடச்சு வெளில வந்துட்டாரு,
என்ன சொல்றாருன்னா, நான் வந்து யாருக்கும் பத்து கிலோ அரிசி வாங்கி கொடுக்கல, யாருக்கும் வந்து நான் ஒரு ஒரு சைக்கிள் ரிக்ஷா வாங்கி கொடுக்கல, யாருக்கும் தையல் மிஷின் வாங்கி கொடுக்கல. அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னு என்ன கேட்கறாங்க. நீ எம்பியா இருக்கிற கட்சி தலைவராக என்ன பண்ணிருக்கேன்னு கேட்கறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, எனக்கு பின்னாடி வரக்கூடிய என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த தம்பி தங்கைகளை அரசியல் படித்திருக்கேன். அரசியல் எப்படி பார்க்கணும், அண்ணாவை எப்படி பார்க்கணும், பெரியாரை எப்படி பார்க்கணும், அம்பேத்கரை எப்படி பார்க்கணும், அதை கத்துக்கிட்டு எப்படி அரசியல் பண்ணணும், அவர்கள் வரக்கூடிய ஒரு கூட்டத்தை அரசியல் படுத்திருக்கிறார்.
இல்லை, அவருடைய ஸ்பீச்சு, அவருடைய பேச்சில் தன்னுடைய சாதி தொடர்பாக அவர் பேசவே மாட்டார்.
எந்த விதமா பேசுற
பேசவே மாட்டாரு.
ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டின் அது ஒரு பெரும்பான்மை சமூகம். அவர் நினைச்சிருந்தார்னா அவர் சாதி உணர்வோட தூண்டி நம்ம யார் தெரியுமா, நம்ம இல்லை அப்படிங்கிற டோன்ல அவர் பேசினார்னு வச்சுக்கோங்க, இதை விட அவருக்கு அதிகமாக ஓட்டு கிடைக்கும், கூட்டம் கிடைக்கும்.
பேச முடியும். ஆ நிச்சயமா நிச்சயமா
ஆனால் அதனாலேயே அவருடைய சாதியை சேர்ந்த பிற கட்சிக்காரங்களே, ஏ இவர் நம்ம ஜாதி பற்றி எப்போ பார்த்தாலும் தமிழன் திராவிடன் பெரியாருன்னு பேசிக்கிட்டு இருக்கார், அது வந்து அந்த சொந்த சாதியினர் மத்தியிலே அவர் மீது விமர்சனம்.
கரெக்டு. இல்ல, அதுல உங்க முக்கியமான கருத்து ஒண்ணு இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல பாத்தீங்கன்னா, இவர் போய் வந்து அங்க வந்து அங்க அங்கவே இருக்கிறாரு அங்கேயே இருக்கிறாரு. அப்ப கூட என்ன சொல்றாருன்னா, எனக்கு எதிரா எனக்கு எதிரா இருக்கிற எந்த தலித் கட்சிகளையும் நான் விமர்சிப்பதில்லை அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த தம்பி ஒருத்தன் இருந்தாங்க, விமர்சிக்கிறாங்க.
ஆனால் அந்த கட்சியில் எல்லாமே இவரை விமர்சனம் செய்யும், எல்லா கட்சியிலும் இவர் விமர்சிக்கிறாங்க.
இவர் வந்து இவர் வந்து பா ரஞ்சித், இயக்குனர் பா ரஞ்சித் அண்ணன் இந்த பக்கம் வாண்ண அப்படிங்கிறாரு.
ம்
இப்ப எடப்பாடி சொல்றதுக்கும் பிஜேபி சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்
பா ரஞ்சித் ஒரு மேடையில நீ ஏன் இந்த பக்கம் வாண்ண, நான் எப்ப உன்னை விட்டு கொடுத்துப்பேன் அப்படிங்கிறாரு. அதுவா அஜெண்டா? அதுவா அஜெண்டா? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தவறு நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்கு, அப்படிதான் அவங்க பேசணுமே ஒழிய அதுலயும் தொல் திருமா பேலன்ஸா இருந்தாரு.
கண்டிப்பா. அப்போ எடப்பாடி
இல்ல, அதுல என்ன நடந்துச்சுன்னா என்ன நடந்துச்சுன்னா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை நடந்திருக்கு. இது வேறு மாதிரி அந்த கதையை திருட்ட திசை திருப்ப பாக்குறாங்க.
ம்
அந்த திசை திருப்ப பாக்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அன்னைக்கு நைட்டு போய் நின்னவர் தான் அந்த பாடி அடக்கம் பண்ற வரைக்கும் அங்க இருந்தார்.
இருந்தாரு.
ஏன்னா இது டைவர்ட் ஆகுது, நம்ம பக்கம் வேற பக்கம் திருப்புறாங்கன்னு கரெக்டா பாயிண்ட பிடிக்கிறாரு.
அது மட்டும் இல்ல, அந்த அந்த இறந்து போய் ஒரு வாரம் கழிச்சு பத்து நாள் கழிச்சு இது வைக்கிறாங்க இல்லையா, நினைவு வைக்கிறாங்க இல்லையா, அது இவர் சொல்லாமலே பண்ணிட்டாங்களாம்.
கண்டி
இவர் சொல்லியிருந்தா இவர் முதலமைச்சர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு மாபெரும் கூட்டமா பண்ணியிருப்பாரு. அதை பண்ணாம பாரஞ்சித் அவசரப்பட்டதுனால தான் கூட்டமே இல்லாம போயிடுச்சு.
இல்லை, இப்போ எடப்பாடி இங்கே கூப்பிட்றாரு, ஒரு கொள்கை ரீதியாக இருக்கிறாருங்கிறது ஒரு பக்கம், ஐடியாலஜிக்கலாக பல்வேறு செய்திகள் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் கடைமடை பகுதி, இப்போ சசிகலா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவர் மீண்டும் ஒரு சபதம், அவர் பழைய சபதம் உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மையாருடைய இதில் அந்த சபதம் எடுத்தாங்க, விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
இன்னைக்கு வந்து மீண்டும் ஒரு சபதம் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, திமுக ஆட்சியை கவிழ்க்காம தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு இருக்காங்க. சொல்லுங்க, நீங்க மாயவரத்துக்காரங்க, அவங்க உங்க ஏரியா தான் அது.
அது இது காலம் கடந்தா இதா போச்சுங்க. அந்த அம்மாவுக்கு செல்வாக்கே கிடையாம இல்லாம போயிடுச்சு. பார்ட்டி அவங்கள்ட்ட இல்லை. அவரோட கூட இந்த தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இதுல வந்து அவங்க அந்த அம்மா பேசுறதுக்கு பார்த்தா அவங்களால வந்து ஒரு ஐந்து நிமிடம் கூட வந்து ஒரு கொள்கையை பேச தெரியாது. திருப்பி திருப்பி இந்த ஆட்சியை கவுத்துருவேன், இந்த ஆட்சியை கவுத்துருவேன், இந்த ஆட்சி மீண்டும் வராதுன்னு சொல்றாங்க. சசிகலாவுக்கு தமிழ்நாட்டில் எங்க செல்வாக்கு இருக்கு? ஒரு காலத்துல ஜெயலலிதாவோட உதவியாளராக இருந்தாங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து அவங்க பவர் பாலிடிக்ஸ் பண்ணாங்க. அதை மாற்றுக்கிறது கிடையாது. சிறைக்கு சென்ற பிறகு, சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு பெங்களூர்ல ஆரம்பிச்சு தமிழ்நாடு வரைக்கும் லைவ் தொலைக்காட்சி காமிச்சாங்க. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, இந்தியாவில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. சசிகலா விடுதலை அடைஞ்ச பிறகு சிறை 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 சிறைத்தளத்திலேருந்து தமிழ்நாடு பார்டர் என்ட்ரார் வரைக்கும் லைவ் தொலைக்காட்சி காமிக்கிறாங்க. அவரை வந்து என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ண முடியல. அவருக்கு அவர் விட்டு எல்லாம் கைமீறி போயிடுச்சு. அவங்க அப்படிதான் பேசி ஆகணும். அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கேல வாக்குகள் பிரிஞ்சிருக்கு. நமக்கு பிடிக்குது பிடிக்கல, தினகரன் பக்கம் வாக்குகள் இருக்கு, ஓபிஎஸ் பக்கம் வாக்குகள் இருக்கு, சசிகலா பக்கம் கொஞ்சம் வாக்குகள் இருக்கு. எப்படி இதை ஒருங்கிணைக்க முடியும்? தேர்தலுக்கு ஒருங்கிணைச்சுன்னு சொல்றாங்க. இன்னைய வரைக்கும் தினகரன் வந்து எந்த ஒரு பேட்டியிலையுமே எடப்பாடி தான் முதலமைச்சர் சொல்லவே இல்லை இன்னைய வரைக்கும்.
ஆனா பாஜகவையும் விமர்சிக்க மாட்டேங்கிறாரு.
கரெக்டு. அது காரணம் அந்த உடனே அவர் இருக்காரு இருக்காரு. அதனால சசிகலா பேச்சு என்பது ஒரு நாள் பேச்சு, அது அப்படியே கடந்து நேரம்.
இல்ல அந்தமா என்னன்னா, இப்ப நீங்க அந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணணும், அது அதிமுக அரசியல் பண்ணணும். புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சோ வேற ஒரு கொள்கையை சொல்லியோ வேற சித்தாந்தத்தை சொல்லி அரசியல் கிடையாது. ஒரு கட்சி நடத்தணும், அரசியல் பண்ணணும், அது அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் பண்ணணும். அதிமுக அரசியல்னா திமுக எதிர்ப்பு தான். அப்ப திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம், வேற வழியே கிடையாது. அப்ப திமுக எதிர்ப்பை பண்றாங்க. திமுக எதிர்ப்பை நம்ம கையில் எடுத்தா தான் அதிமுக இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம பக்கம் வருவாங்க, நம்ம ஒரு ஸ்ட்ராங் ஆகணும்,
திமுகவையும் எதிர்க்கணும், எடப்பாடியும் காலி பண்ணணும்,
காலி பண்ணணும் அப்படிங்கிறதான். இப்ப ஓபிஎஸும் ஏறக்குறைய அது அந்த அஞ்சு நாள் தான் இருக்கிறார். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் அந்த இப்படியே தான் போவார். போயிட்டு அவரும் வரப்போற காலத்துல திமுகவை எதிர்ப்பார், எடப்பாடி எதிர்ப்பார். திமுகவை எதிர்த்தா தான் அதிமுக ஆட்களை இங்க பிளவுபடுத்த முடியும், இங்க கொண்டு வர முடியும், இவர்கள் ஒரு அணியா ஸ்ட்ராங் பண்ண முடியும். அப்ப திமுக எதிர்ப்பு தான் அவங்க. அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பெருசா கொள்கை சித்தாந்தம் கோட்பாடுலாம் ஒன்றும் கிடையாது. திமுக எதிர்ப்பு தான் அவங்களுக்கு பிரதானம். எம்ஜிஆர் எதிர்த்தவர், எம்ஜிஆர் எதிர்த்த கட்சி அப்படிங்கிறதான் பெருசா ஒன்றும் ஒன்றும் கிடையாது. ஆனா ரெண்டு உண்மையை சொல்ல போனா ரெண்டு கட்சிக்கும் கொள்கை ரீதியாக எந்த வேறுபாடும் கிடையாது. அன்னைக்கு பெரியார் கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் ரெண்டு பேருக்குள்ள நடத்த கருத்து வேறுபாடு தான் ஒழிய கொள்கை ரீதியான கருத்து வேறுபாடு கிடையாது. அப்ப ரெண்டு ரெண்டு பேருக்குமே அண்ணாவும் பெரியாரும் தான் தலைவர், கொள்கை தலைவர். ரெண்டு பேருக்கும் சமத்துவம் சமூக நீதி தான் பேஸு. அப்படிங்கும் போது ரெண்டு பெருசா வித்தியாசம்லாம் கிடையாது. அப்ப இவருக்குள்ள வித்தியாசம் என்னன்னா தலைவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட ஒரு குழப்பம் தான் ரெண்டு கட்சியார் பிரிஞ்சு நிற்குது. அப்ப திமுக எதிர்ப்பை கையில் எடுத்தா தான் அரசியல் பண்ண முடியும். அதை தான் நீங்க சசிகலாவும் பண்றாங்க.
அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற கடைக்கோடியில் இருக்கிற ஒரு இளைஞர் இருக்கார் இல்லையா, அந்த இளைஞர் வந்து எடப்பாடி ஓட்டு போடுவாரா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் தமிழ் நீங்கள் வந்து வீட்டில் நீங்கள் வந்து வீட்டில் படித்து வெளியேறீங்க. படித்து முடிச்சோன்னே இந்த அரசாங்கம் உங்களுக்கு எப்படி உதவி செய்யுது? தமிழில் படிச்சிருக்கியா, மாதம் ஆயிரம் ரூபா தரேன். உனக்கு தமிழ் தமிழ்லேயே படிச்சிருக்கியா, உனக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை இருக்குது. நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறியா, உனக்கு மாதம் ஸ்டைஃபன் தரேன். நீ இப்படிலாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளில் இந்த ஆட்சி செய்த சாதனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நேற்று போன வாரம் பாருங்க, எழுபது வயதுக்கு மேற்பட்டிருக்கிற மக்களுக்கு வந்து போய் வீட்டிலேயே கொடுக்குறாங்க ரேஷன் அரிசியும் ஜீனியும் கொடுக்குறாங்க இல்லையா? இந்த திட்டங்கள்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று பாருங்க, போக்குவரத்துறையில வந்து பிள்ளைங்களுக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்து ஏசி பேருந்துல அனுப்புறாங்க. இப்போ இந்த கான்ட்ரவர்சிஸ்க்கு அப்பாற்பட்டு இந்த அரசு இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க வேலைகளை. போன வாரம் வந்து பெரிய மருத்துவமனை திறந்து வச்சிருக்காரு. இப்போ தமிழ்நாட்டில் கடந்த பத்தாண்டு கடந்த நான்கு ஆண்டுகளில் எத்தனை மரு மருத்துவமனை புதுசாக வந்திருக்கு பாருங்க. அதுவும் என்ன ஹைரைஸ் பில்டிங்கு
இல்லை, ஆனால் தேர்தல் நெருங்கும் போது மாறி மாறி ரெண்டு பேருமே தேர்தல் அறிக்கை வாக்குறுதிலாம் கொடுப்பாங்கல்ல. திமுக கொடுத்ததுக்கப்புறம் அதிமுக நீங்கள் ஆயிரம்னா நான் ரெண்டாயிரம் கொடுக்க போகிறேங்குவாங்க. அந்த தேர்தல் வாக்குறுதிகள் எந்த எஃபெக்ட் ஏற்படுத்தாதா?
ஏற்படுத்தாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஆயிரம் ரூபா தரேன்னு சொல்லும் போது எடப்பாடி ரெண்டாயிரம் ரூபா தரேன்னு சொன்னார், மக்கள் ஓட்டு போடலை,
இல்ல ஆயிரம் ரூபாய் உங்களால கொடுக்க முடியாதுன்னு விமர்சனம் பண்ணாங்க.
விமர்சனம் பண்ணாரு, ரெண்டாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனா சக்சஸ்ஃபுல்லா ரெண்டு வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, நீங்கள் போக போக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்குள்ள ரேஷன் கார்டு வச்சிருந்த எல்லாருக்கும் பணங்கிறாரு. திருப்பி திருப்பி அதில் வந்து இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு அவங்களால. ஏன்னா நிறைய பழைய பல பல கிராமங்கள் இருக்கிற மக்கள் வந்து பதிவே பண்ணலை, அவங்கள்ட்ட ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்க போய் பார்த்து உங்கள் வயசு என்னம்மா, உங்க ஆதாரம் என்ன வச்சிருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு அட்டையை கொடுங்கம்மான்னு சொல்லி வாங்கி
இல்லை, அதை எடப்பாடி என்ன சொல்கிறாரு, அப்படியே நீங்கள் அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிட்டு ஓடிபி வாங்கிட்டு நான் பணம் போட்டு விட்றேன்னு போட்டு எலெக்ஷனுக்கான காசு கொடுக்குற வேலைக்கு பயன்படுத்துறாருன்னு விமர்சனம் பண்ணாங்களே.
அது அப்படிதான் அவர் பண்ணுவார். ஆனால் பொதுமக்களை ஏற்றுக்கல. பொதுமக்கள்
இல்ல முதல்ல என்ன சொன்னாரு, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னாரு, ஏமாத்து வேலைன்னாரு.
அப்படின்னாரு,
ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. அப்புறம் ஆயிரம் ரூபாய் கொடுத்த பிறகு என்ன சொல்றாருன்னா நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பேங்கிறாரு. அப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த பிறகு என்ன சொல்றாருன்னா எல்லாரும் கொடுக்க போறீங்களான்றாரு. அப்புறம் எல்லாரும் கொடுக்க போறீங்கன்னா எல்லாரோட நம்பர் வாங்க போறீங்களான்னு கேட்கிறாரு. அப்ப அவர் ஒரு இந்த இந்த ஸ்கீம் எல்லாம் போய் சேருது, திட்டங்கள்லாம் போய் சேருது.
அப்போ டிஎம்கே உண்மையிலே ஓடிபி அனுப்புதா?
சேர்ந்துருச்சு.
இல்ல அந்த மாதிரியான அந்த மாதிரி அதாவது ஓட் வெரிஃபிகேஷன் போறாங்க.
ஓ ஆ அனுப்ப அனுப்பல அதில்
இந்த வார்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்க வாக்குகளை இப்ப இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதுல எதுவும் விடுபட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அந்த விதமா போய் உங்க வாக்காளர் இங்க இருக்கு எந்த கட்சி அவங்க திமுக போய் திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, உங்க வாக்கு இருக்கான்னு இருக்கா கேக்குறாங்க.
கேட்கவே இல்லை,
நீங்க எந்த கட்சிகளும் ஓட்டு போட்டுக்குங்க, ஆனா உங்க வாக்கு உங்க உங்களுடைய பேர் இந்த
அதை இவர் இப்படி மடைமாற்றுறாரு தேர்தல் பிரச்சாரம்.
மடை மடைய மாட்டாரு. இப்ப எது
அவர் மடை மாட்டுறாரு.
அப்போ எடப்பாடி கூட்டத்தில் ஆம்புலன்ஸு திட்டமிட்டு அனுப்பலை, ஓடிபியும் யாருக்கும் அனுப்பலை.
ஏன்
ஆமா
ஆம்புலன்ஸும் பொய் தான், ஓடிபியும் பொய் தானா?
அவருக்கு என்ன பயம்?
ஓடிபி போய்
அந்த மக்கள் சொன்ன மக்கள்கிட்ட போயிடுச்சு, இந்த திட்டம் மக்கள்கிட்ட போயிடுச்சு. ஒன்னாம் தேதி ஆனா ஆயிரம் ரூபா வந்துடுது. நீங்க ஒன்னாம் தேதி ஆனா நீங்க போது மிகப்பெரிய விஷயம்.
ஒரு கோடி பேருக்கு போகுது, ஒரு கோடி பேருக்கு ஒரு கோடியே மேல போயிருச்சு இப்ப.
இதை பார்த்து இந்தியா முழுக்க இருக்கிற பல பல்வேறு மாநிலங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து இலவச பேருந்து முடியாதுன்னு சொன்னாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து வீடு தேடி மருத்துவம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு, வீடு தேடி கல்வி இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. தொடர்ந்து பண்ண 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 மக்கள்கிட்ட போக ஆரம்பிச்சிருச்சு. இது அவங்களால ஃபேஸ் பண்ண முடியாது. சரி, இது மக்கள்கிட்ட போலனே வச்சுக்கங்களேன். பக்கத்துல நடக்கிற மாநிலங்கள் பாருங்கள், தேர்தலில் இந்த இந்த நம்ம அறிக்கை அதுலையும் இருக்கு.
ஆனால் இப்படி ஒரு வாதம் வைக்கப்படுது. அதே சமயம் இன்னொரு வாதம் என்ன சொல்கிறாங்க, தேர்தல் அறிக்கையில் பாருங்க அவங்க கூட்டணி கட்சியே சொல்கிறாங்க கொடுத்த வாக்குறுதியில் இத்தனையை நிறைவேற்றவில்லை, பேசணுமோ போனோம்.
இல்ல இது நல்ல கே கேள்விதான் இது. நிறைய பேர் இதை வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க, தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கையில கொடுத்தல. எந்த கட்சியுமே நூறு சதவீதம் தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததை நிறைவேற்ற முடியாது. ஏன்னா அதுக்கான கால சூழ்நிலைகள், அதுக்குண்டான பட்ஜெட்டு, சுச்சுவேஷன் எல்லாமே இருக்கு. இப்ப திமுக ஆட்சிக்கு வரப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சிக்கு வரப்ப பெரும் தொற்று கொரோனா காலம் எங்கேயுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் முடங்கி கிடக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இக்கட்டான நேரில் திமுக ஆட்சிக்கு வருது. அதை மீட்டெடுத்து நார்மலா ஒரு அரசாங்கத்தை கொண்டு போறதுக்கு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் அவங்க வந்து நார்மலா அந்த கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு போறாங்க. அதற்கு பிறகு மத்திய அரசு வந்து நமக்கு போதிய ஃபண்டு கிடையாது, ஜிஎஸ்டி பணம் கிடையாது, கல்வி கொடுக்க வேண்டிய பணம் கிடையாது, பெரிய சப்போர்ட் கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் முட்டுக்கட்டை போடுறாங்க, எல்லா விஷயத்துக்கும் நீதிமன்றத்துக்கு போறாங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை துணை ஜனாதிபதி ஆக்க போறாங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க.
அவர் அவரு போய் இப்ப தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருவாரு?
ஆ
என்ன செஞ்சிருவாரு?
ஜிஎஸ்டி வாங்கி கொடுத்துருவாரா?
ஏங்க பாஜகவினர் வாதங்கள்ல வைக்கிறாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தரை,
நீட்டு வாங்கி கொடுத்தாரு.
சரி, நீங்க ஆக்குங்க,
ஒரு கோயம்புத்தூர்காரரை, ஒரு திருப்பூர்காரரை நாங்கள் துணை ஜனாதிபதி ஆக்க போறோம்,
அதனால
வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம்.
ஒரு ஒரு ராமேஸ்வரத்தை சேர்ந்த இஸ்லாமியரை, விஞ்ஞானியை நாங்க ஜனாதிபதி ஆக்குறோம்.
அதே ராமேஸ்வரத்தை சேர்ந்த விஞ்ஞானியை தான் இந்திய ஜனாதிபதியா ஆக்குறப்ப தான் அங்க குஜராத்ல நடந்த கலவரத்தை பத்தி அவர் என்ன நினைச்சாரு?
அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, இதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பலன்? ஒரு தமிழர்
இல்ல, இவர் சிபி ராதாகிருஷ்ணன் போய் உடனே போய் தமிழ்நாட்டுல இருந்து போய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ஐயாயிரம் கோடி ரூபாய் எஜுகேஷன் ஃபண்டை வாங்கி கொடுத்துருவாரா?
கேட்டு வாங்கி கொடுத்துருவாரா?
ஜிஎஸ்டி ரிலீஸ் பண்ணிடுவாரா?
இங்க மக இப்ப அன்பில் மகேஷ்
எய்ம்ஸ் உடனே கட்டி கொடுத்துருவாரா?
நீங்க தான் இந்திய ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, இந்திய நீரோட்டத்தோட கலக்க மாட்டேங்கிறீங்களாமே.
அவர் தமிழனா தமிழனா போறாரா?
அவங்க ஃபீல் பண்றாங்க, கல மைய மைய நீரோட்டத்துல ஏங்க தமிழ்நாடு எப்பயும் கலந்துக்க மாட்டேங்க, டென்ஷன் ஆகுறாங்களே.
பாஜக எங்களுக்கு வேண்டாங்க, மைய நீர் எடுத்தோம்னா நாங்க ரொம்ப சிறப்பா இருக்கிறோம்.
அவர் அவர் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு தகுதி தவிர வேற என்ன தகுதி அவருக்கு இருக்கு சொல்லுங்க தமிழ்நாட்டுல? அது தமிழ்நாடு தமிழர்னு சொல்றீங்க திருப்பி திருப்பி. தமிழ்நாடு தமிழர் போய் டெல்லியில போய் உட்காந்துக்கிட்டு ராஜ்யசபா அவை அவையோட தலைவராக வரப்போறாரு அவர். அவர் தான் நடத்த போறாரு. அப்போ வந்து அங்க இருக்கிற மக்களை வந்து நீட்டுக்கு பண்ணி நீட்டு விளக்குங்கன்னு கேட்டால் செஞ்சு கொடுப்பாரா? சுபீஷ் சொன்னது மாதிரி வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் வர வேண்டியிருக்க ஐயாயிரம் ஐயாயிரம் அதை மீட்டு கொடுப்பாரா?
ஐயாயிரம் கோடி ரூபாய் இப்ப இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சேர்த்து.
தரமாட்டாரா? ஜிஎஸ்டி மீட்டு கொடுப்பாரா? எல்லாத்தையும் விடுங்க. தமிழன் பாரம்பரியத்தை பேசுற கீழடியோட ஆய்வு அறிக்கையை வந்து கொடுத்தாச்சு. அதை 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 ரிலீஸ் பண்ணுவாரா? என்ன பண்ணுவார் சிபிஆர் அங்க போய்?
சரஸ்வதி நாகரிகத்துக்காண்டி பேசுவார் நினைக்கிறேன்.
இல்ல, நாளைக்கே ராஜ்யசபாவில இவர் தான் ஸ்பீக்கர், இவர் தான் சபாநாயகர் வரப்போறார்.
சரஸ்வதி நாகரிகம் அதுக்காண்டி பேசிட்டு இருக்காரு.
ஆமா
ராஜ்யசபாவில சபாநாயகர் அவர் வர்றப்ப அங்க நெக் டு நெக் இருக்கிறாங்க. ஒரு விவாதம் வருது. இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிகள் பேசுறதுக்கா டைம் கொடுப்பாரா? முதல்ல அதிகபட்ச பேசுறதுக்கு டைம் கொடுப்பாரா?
கொடுப்பாரா?
ஓம் பிர்லா வந்து பண்ணாரு, திருமாவளவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் பண்ணாரு.
ஓம் பிர்லாவுக்கு இவருக்கு
ஓம் பிர்லா
மைக் அதே மாதிரிதான் இவரும் அங்க செய்ய போறாரு.
இப்ப நிர்மலா சீதாராமன் தமிழச்சின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காங்க சொல்றாங்க?
தமிழச்சின்னு சொல்றாங்க என்ன?
அவங்க என்ன பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு? என்ன இந்தியா முழுக்க இருக்கிற மக்களை வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க ஜிஎஸ்டில. தமிழ்நாடு மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு தெரியாதா? நீட் பிரச்சனை தெரியாதா? அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா மற்றதை பண்ணிட்டு இந்த எஜுகேஷன் விட விடக்கூடாது, இதுக்கு பணம் அலோகேட் பண்ண அலோகேட் பண்ணலாம்னு அவங்க நினைச்சா பண்ண மாட்டாங்களே. அப்ப தமிழர் தமிழ்னு சொல்றாங்களே ஒழிய என்ன பண்ணிருக்காங்க தமிழர்கள்?
இல்ல, அது ஒரு டெம்ப்ளேட் வச்சிருப்பாங்க. இப்ப இந்த பழங்குடி என்ன பெண்ணை இந்தியாவின் இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக்குறோம்னு சொல்லிட்டு தான் முர்மு கொண்டு வச்சாங்க.
முர்மு கொடுத்து வச்சாங்கல்ல கோயில்ல நீங்க உள்ள விடல ஒன்று.
ஆமா, மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு?
இரண்டாவது, இந்தியா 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 முழுக்க பாராட்ட பண்ண பாராளுமன்றத்தில் உள்ள விட்டீங்களா?
அவங்க என்ன பேச முடிஞ்சிச்சா?
உள்ள விடல.
இல்ல, ராமர் ராமர் கோயில் திறந்ததுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது.
பாரா பாராளுமன்ற கிடையாது,
ரெண்டாவது பாராளுமன்றம் திறந்ததுக்கு அனுமதி கிடையாது.
உள்ள விடல.
அது அது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அடிப்படை மரியாதை அதுவே கிடையாது, உடவுள்ள.
ஏதோ ஒரு கோயில்ல போ ஏதோ ஏதோ ஒரு கோயில்ல உள்ள விடல. இப்ப
ரெண்டாவது, அவர்கள் சமூகத்தை சார்ந்த மணிப்பூர்ல இன்னைக்கு வரைக்கும் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்களால் வந்து குறைந்தபட்ச ஆறுதல் கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க.
ஒரு குரல் கூட கொடுக்க முடியாது.
இது வந்து மீண்டும்
கண்டிப்பா. அப்ப அதிமுக பாஜக இந்த கூட்டணி, இது அமைப்பு, இது பேச்சு, இதெல்லாம் என்ன மாதிரியான சூழலை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இது மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறத அவங்க உரையாடலாக சொல்லியிருக்கீங்க. சிபி ராதாகிருஷ்ணன்ல ஆரம்பித்து மணிப்பூர் போய் முர்மு வந்து ஆம்புலன்ஸ் தொடங்குச்சு, ஆம்புலன்ஸில் ஸ்டார்ட் பண்ணி ஆம்புலன்ஸ்
ஆம்புலன்ஸ்ல ஸ்டார்ட் பண்ண வண்டி மணிப்பூர் போய் சுத்தி நிக்கு.
ஆம்புலன்ஸ்
மணிப்பூர் போய் நிற்கிதுங்க.
ஆமா,
ஆம்புலன்ஸில் ஸ்டார்ட் பண்ணி விட்டா நீங்கள்
அப்படியே ஐசா அப்படியே அமெரிக்கா கொடுங்க வண்டியை.
அடுத்த அடுத்த ஆம்புலன்ஸ்ல அதே ஆம்புலன்ஸ்லேயே போயிடும் ஸ்பீடா போகிற மாதிரி.
அடுத்த எபிசோட்ல அமெரிக்கா போவோம். இல்ல வேணாம், பிளைட்ல போவோம்.
இல்லை, இந்த புல்புல் பறவைன்னு ஒன்று இருக்காமே.
அதுல போயிடலாமா? மூணு வாங்க சொல்லுங்க. அப்ப
ஆமாங்க, சீக்கிரம் இது வாங்கிடலாம். இல்லை, மூணு பேருமே ஒரே இதில் போயிடலாம்ல. ஏங்க சரி, ஒரே பறவையில் ஒருவர் போகிறத நீங்கள் நம்பும் போது ஒரே பறவையில் ஏன் மூணு பேர் போகக்கூடாது புல்புல் பறவையில்?
ஒரே பறவையில மூணு பேரா? மூணு பேர் போனா என்ன, ட்ரிபிள்ஸ் போயிருவோமா பறவையில?
ஆ, அதனால் புல்புல் பறவை மூலமாக அடுத்து நம்ம அமெரிக்காவுக்கு போவோம். இன்னைக்கு நம்ம எடப்பாடியார், சசிகலா அம்மையார், சிபி ராதாகிருஷ்ணன், முர்மு, மணிப்பூர், தமிழ்நாட்டுக்கு நிதி தராததுன்னு பல்வேறு செய்திகளை பேசணும். எதுவுமே திட்டமிடலை, ஒன்னோட ஒன்றை தொடர்பு புள்ளியாக வந்து பல்வேறு செய்திகள் வந்துருச்சு. பார்ப்போம் இந்த அரசியல் வேட்டை சேட்டை எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம ஆட்கள் கமெண்டில் வேட்டையோட கமெண்ட் பண்ணுறாங்களா சேட்டையோட கமெண்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் மகிழ்ச்சி தான். தொடர்ந்து பேசுவோம். அடுத்த நிகழ்ச்சி அமெரிக்கா நிகழ்ச்சியை பற்றி ரொம்ப விரிவாக வாஷிங்டன் இதுக்காக வந்திருக்காரு, அவரோடையும் உட்காந்து நம்ம பேசுவோம். வணக்கம். நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.